முருகனுடைய நாமத்தை நாம் எல்லாரும் சேர்ந்து இணைந்து சொல்லிட்டு அதுக்கப்புறம் ஒரு சில விஷயங்களை நான் இங்க உங்களோட பகிர்ந்து கொள்ள விரும்புறேன். எல்லாருமா சேர்ந்து சொல்லணும், இரண்டு கைகளையும் உயர்த்தி சொல்லணும். ஏன்னா காலையிலிருந்து நம்ம பல பேர் சாப்பிடலங்கிறது எங்களுக்கு தெரியும், பல பேர் விரதம் இருக்கீங்கன்னு தெரியும். ஆகையினால இந்த விரதத்தினுடைய பலன் முருகனை மேலும் ஒரு நாமாவளி சொல்லி முருகனுடைய நாமத்தை சொன்னதனால ஒரு மிகப்பெரிய புண்ணியமாக, ஒரு நல்ல துவக்கமாக இருக்கும். கந்தனுக்கு, கடம்பனுக்கு, முருகனுக்கு, பாலனுக்கு, வேலனுக்கு, அழகனுக்கு, குமரனுக்கு, ஹர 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 முருகா, அரோஹரா முருகா, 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 அரோஹரா முருகா, அரோஹரா முருகா. வேல் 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 வேல், வெற்றி வேல், வெற்றி வேல், வீரவேல் வீரவேல், வெற்றி வேல். கந்தனுக்கு, கடம்பனுக்கு, முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, குகனுண்டு குறையில்லை மனமே, கந்தனுண்டு கவலையே படாதீங்க. இது ஒரு நல்ல துவக்கம். எதற்கான துவக்கம் அப்படிங்கிறது உங்க எல்லாருக்குமே தெரியும். இது தனியாக எதுவும் சொல்ல வேண்டிய அவசியமே கிடையாது. இந்த நிகழ்ச்சி இறைவனாக ஏற்படுத்திய நிகழ்ச்சி. பொதுவா நாம நன்றி சொல்ற வழக்கம் கிடையாது. இருந்தாலும் கூட சில பேரை மாமிசம் சாப்பிடணுன்ற எண்ணத்தை உருவாக்குச்சு பாருங்க. அது மட்டும் நடக்கலைன்னா இவ்வளவு எழுச்சி வந்திருக்குமான்னு தெரியல. இந்த நேரத்துல இறைவன் சரஸ்வதி நாவில வந்து ஆடுவான்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. கும்பகர்ணன் தவங்க பண்ற போது வரன் கேட்கிற போது நித்தியத்துவம்னு கேட்கறதுக்கு பதிலா நித்ரத்துவம்னு கேட்டானா, தூக்கிட்டான். அது மாதிரி முருகன் வந்து விளையாடிட்டார் அன்னைக்கு. ஆகையினால இந்த நிகழ்ச்சியில இங்க வந்திருக்கக்கூடிய அத்துணை பேர் முருகனுடைய பக்தர்களாக, ஆறு படையில முதல் படையை காக்கக்கூடிய வீரர்களாக இங்கே நாம் எல்லாம் இன்றைக்கு திரண்டிருக்கிறோம்.
எத்தனை இடையூறு! இடையூறுனா சாதாரண இடையூறு கிடையாதுங்க. இன்னைக்கு காலையில இருந்து சகோதரர்களே, நேற்று முன்தினம் இருந்து, நேற்றைக்கு முந்தா நாள் வந்து இங்க பல பேரு மீனாட்சி அம்மன் கோவிலுடைய வாசல்ல, வெவ்வேறு கோவில்கள்ல இடம் கிடைக்காம சொந்தக்காரங்க வீட்டுல இப்படியெல்லாம் கஷ்டப்பட்டு இந்த முருகனுடைய இந்த படை வீட்டை காட்பதற்காக வந்திருக்காங்க. மறந்துடக்கூடாது. எனக்கு தெரிஞ்சு எத்தனை இடையூறு. காவி கட்டிட்டு வந்தா பிடிக்கிறாங்க, பச்சை வேஷ்டி கட்டிட்டு வந்தா பிடிக்கிறான். ஒருவேளை எனக்கு தெரியல, வேற ஏதாவது போட்டுட்டு வந்தா பேசாம விட்டுருங்க. நமக்கு இது யாரும் எதிர்த்து போராடல. நம்ம நாம யாரையாவது எதிர்த்து போராட வந்திருக்கோமா? கிடையாது. நம்முடைய உரிமைக்காக போராட வந்திருக்கின்றோம். இது நம்முடைய உரிமை. இந்த முருகன், இந்த தலம், இந்த திருப்பரங்குன்றம், கைலாசநாதர் அமர்ந்திருக்கின்ற இந்த இடம் இந்துக்களினுடைய உரிமை. புராதன காலத்தினுடைய இலக்கிய சான்றுகள் இருக்கு, சட்ட ரீதியான வழக்குகளினுடைய சான்று இருக்கிறது. இது எல்லாத்தையும் தாண்டி ஒரு சிலர் திட்டமிட்டே இந்த செயலை செய்திருக்கிறார்கள். நாங்க சொன்ன இருபத்தி ஐந்து நாட்களுக்கு முன்பாகவே இந்து முன்னணியினுடைய மாநில தலைவர் அவர்கள் சொன்னாங்க, ஒரு அமைப்பினுடைய கூட்டம் நடந்தது சமீபத்தில் கோவையில. அந்த கோவையில இந்த திருப்பரங்குன்றம் மலையை வைத்து நாம ஒரு பிரச்சனையை கிளப்புவோம் என்று சொன்னார்கள். நாங்க அப்போதே சொன்ன உளவுத்துறைக்கு. ஆனா உளவுத்துறை பயங்கரமான உளவுத்துறை. ஐயோ ரொம்ப ரொம்ப கஷ்டம். நான் உளவுத்துறை என்ன பாராட்டுறதா இல்ல அயாம் பாவம்னு சொல்றதா என்னன்னு தெரியல. சார் வண்டி கிளம்பிடுச்சு. நேற்றுக்கு செங்கல்பட்டுல சார் செங்கல்பட்டுல இருந்து கிளம்பிட்டாங்க. நடுவுல திண்டிவனத்துல இறங்கி பாண்டிச்சேரி போய் அங்க இருந்து இப்படி வராங்களா சார்? உளவுத்துறை துப்பு கொடுக்குறான். யாருக்கு? இங்க இருக்கிற ஆபீசருக்கு. அதே உளவுத்துறை அங்க கோவையில அந்த தற்கொலை குண்டு வெடிப்பு நடந்தது, அதை பத்தி உளவு கொடுத்தாங்களா தெரியல. என்ஐஏ வந்துச்சு. என்ஐஏ அவருடைய அந்த அதிகாரிகள் வந்து சமீபத்தில் ரெண்டு நாளைக்கு முன்னாடி என்ன பண்ணிருக்காங்க, அரெஸ்ட் பண்ணிட்டு போயிருக்காங்க. என்ஐஏ வந்தாதான் இந்த துப்பெல்லாம் அவங்களுக்கு கிடைக்க மாட்டிருக்கு. ஆனா இந்த காவல்துறைக்கு துப்பு எப்படி கிடைக்குது? துப்பு கெட்ட காவல்துறைன்னு சொல்லு, துப்பு கிடைக்குதுன்னு தான் சொல்லணும். அந்த காவல்துறைக்கு எப்படி கிடைக்குது சார்? இந்த வண்டி திருப்பரங்குன்றம் ரயில்வே ஸ்டேஷன்ல நாலு பேரை விட்டுருங்க. நாம எவ்வளவு யோசிக்க வேண்டியிருக்கு. நாமளே கொஞ்சம் ரூம் போட்டு யோசிக்கிற ஆளுங்க, அவன் எதையெல்லாம் போட்டு யோசிக்கிறாங்களோ தெரியல. திருப்பரங்குன்றம் ரயில்வே ஸ்டேஷன்ல இருந்து போன் வருது, ஜி நாங்க ரயில்வே ஸ்டேஷன்ல இறங்கி திருப்பரங்குன்றம் டிக்கெட்டு தான் ஜி வாங்கணும், அலாக்கா தூக்கிட்டு போயிட்டாங்க ஜி.
ஒருத்தர் கூப்பிடுறாங்க, ஜி மதுரை பெரியார் நிலையத்திலிருந்து ஆரப்பாளையத்திலிருந்து திருப்பரங்குன்றான்னு ஸ்பெஷல் பஸ் ஓட்டுனா அந்த பஸ் நேரா மண்டபத்துக்கு போகுது. இன்னைக்கு ஸ்பெஷல் பஸ் ஓட்டிருக்காங்க. இன்னைக்கு காவல்துறை ஞாபகம், இன்னைக்கு ஸ்பெஷல் பஸ் ஓட்டிருக்காங்க. சகோதர சகோதரிகளை புரிஞ்சுக்க, இன்னைக்கு சாப்பாடு கிடையாது திருப்பரங்குன்றத்துல, தேநீர் கிடையாது, தங்குவதற்கு இடம் கிடையாது. எந்த இடத்திலையும் போய் முருக பக்தர்கள் தங்கக்கூடாது, ஒன்று சேரக்கூடாதுன்னு திட்டமிட்டு செய்திருக்காங்க. திட்டமிட்ட சதி இது. நூத்தி நாற்பத்தி நாலு போட்டிருக்கான். நூத்தி நாற்பத்தி நாலு போட்டா நேத்துக்கு எப்படி அவங்க எல்லாம் அப்படியே பெருசா வேட்டியை கட்டி அப்படியே வர்றாங்க வீராவாசியமா. நாம முருக பக்தர்கள் வந்து வெற்றிவேல் முருகனுக்கு சொன்னா அவ்வளவு வேதனையா இருக்கு, அவ்வளவு வயிற்றெரிச்சலா இருக்கு. காதுல இருந்து அவர்களுக்கு புகையாக வருகிறது. நூத்தி நாற்பத்தி நாலு மதுரைக்கு நூத்தி நாற்பத்தி நாலு, திருப்பரங்குன்றத்துக்கு தான் நூத்தி நாற்பத்தி நாலு, தமிழ்நாடு முழுக்க நூத்தி நாற்பத்தி நாலு, தமிழ்நாடு பூரா நூத்தி நாற்பத்தி நாலு. யாரும் கிளம்ப கூடாது எங்க இருந்தோம். எல்லாரும் வீட்டு வாசலுக்கும் போய் போலீஸ்காரங்க போட்டு அங்கிருந்து செல்பி எடுத்து அனுப்புறாங்க சார் போலீஸ்காரன். அவன் ஐயர் ஆபீஸருக்கு. நான் இந்த இடத்துல உட்கார்ந்து ஜிக்கு பாதுகாப்பா உங்களுக்காக நான் வந்து மூணு நாளா தலைமறைஞ்சு வாழ வேண்டி இருக்குது ஐயா. நாங்க எவ்வளவு சிரமப்பட்டோம் என்ன மூணு நாளா போன் எல்லாம் சுவிட்ச் ஆஃப் பண்ணி என்ன. ஆனா நீதிமன்றம் நீதியை வழங்கி இருக்கிறது. இந்த நூத்தி நாற்பத்தி நாலுக்கு எங்களுக்கு நம்பர் தெரியும். இந்த மாதிரி இன்னும் ரெண்டு நூத்தி நாற்பத்தி நாலு போடுங்க. இன்னொரு நம்பர் இருக்கு, முன்னூத்தி ஐம்பத்தி ஆறுன்னு ஒரு நம்பர் இருக்கு. இதெல்லாம் முருக பக்தர்கள் கிட்ட எடுபடாது. எல்லாவற்றையும் தெரிந்து கொண்டுதான் கைது செய்வான். தெரியுமா தெரியாதா உங்களுக்கு எல்லாம்? தெரிஞ்சுதானே வந்தீங்க. நடுவழியில எங்க வேணாலும் நிப்பாட்டுவான், தெரியுமா தெரியாதா? சாப்பாடு கிடைக்காது, ஆமா தானே? குடிக்க தண்ணி கிடைக்காது. தண்ணி பாட்டில் இல்லாம வந்தவங்க எத்தனை பேர் தவித்தவர்கள். இந்த அத்தனை பேருடைய சாபமும் சும்மா விடாது. நான் சும்மா சொல்லுவேன், ஞாபகம் வச்சுங்க. காவல்துறை அன்பர்களே, நீங்களும் இந்துக்கள் தான். உங்களை எங்களுடைய வீரத்துறவி ராமகோபாலன் அவர்கள் சொல்லிட்டார், ஒரு கண்ணு ராணுவம்னா ஒரு கண்ணு காவல்துறையா என்று சொல்லி கொடுத்திருக்காங்க. எங்களை எல்லாம் அப்படித்தான் வளர்த்திருக்காங்க. ஆனா ஏவல் துறையாக நீங்க என்ன செய்றீங்க? அப்பாவி பக்தர்களை இப்படியா பண்ணுவீங்க நீங்க? ஏன் சார் வந்து அங்க ஒரு சிவவாத்தியம் வாசித்து அங்க ஒரு சங்கம் உங்களுக்கு என்ன சார் ஆயிடுது? பத்து பக்தர்கள் போனா ரெண்டு போலீஸ்காரங்க பின்னாடியே போறான். நல்ல வேளை திருப்பரங்குன்றத்துல இருந்த போலீஸ்காரங்க புண்ணியம் பண்ணுவாங்க, அதுவும் கோவிலுக்குள்ள டியூட்டி பார்த்தவங்க. இன்னைக்கு ஐம்பது தடவை முருகனை பார்த்திருப்பாங்க. ரெண்டு பேர் போனா பின்னாடியே போறான்.
என்ன நினைக்கிறீங்க நீங்களா? இந்துனா ஏப்ப சாப்ப இழுத்தவா என்று எழுதியிருக்கிறது நினைக்கிறீங்களா? இந்து எழுந்தால் தன்னை உணர்ந்தால் ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள். அண்ணன் சொல்லிட்டு போனார் எத்திராஜான். இது துவக்கம். அதனாலதான் ஆரம்பத்திலேயே சொன்னேன், இது துவக்கம். அது புனித மலை, இந்துக்களினுடைய புனித மலை. வரலாறு இருக்கிறது, நீதிமன்றத்துடைய தீர்ப்பங்கள் இருக்கு, தீர்ப்புகள் இருக்கு, சட்டம் சொல்லுகிறது. அங்க போய் பச்சை பெயிண்ட் அடிச்சதுனால அது உடனே கலர் மாறிடாது சார், கலர் மாறாது. நீங்க போய் அங்க ஏதாவது வைத்துக் கொண்டு வழிபட்டால் மாறிடாது. ஒன்று சொல்லுகிறார்கள், அந்த இடத்துல இருக்கக்கூடிய அந்த கட்டிடத்துல, நான் கட்டிடம் தான் சொல்லுவேன், வேற பேரெல்லாம் நான் சொல்ல மாட்டேன். கட்டடத்துல ஆயிரத்தி எட்நூத்தி ஆறுன்னு தான் சொல்லியிருக்காங்க. அந்த ஆயிரத்தி எட்நூத்தி ஆறுனா அதுக்கு வரலாறு சகோதரர்களே. பல பேர் சொல்றாங்க எழுநூறு ஆண்டு காலம் திப்பு சுல் இந்த முகமது பின் துக்ளக் மாலிகாபூர் படையெடுப்பு ஆயிரத்தி முன்னூத்தி பதினொன்னு, எழுநூறு ஆண்டு வரலாறு, எட்நூறு ஆண்டு வரலாறு கிடையவே கிடையாது. ஆயிரத்தி எட்நூத்தி ஆறு அங்க அப்படி சொல்றாங்க. எங்க இருந்து வந்து எட்நூறு ஆண்டு வரலாறு? இதையெல்லாம் நாம பேசக்கூடாது. இன்னொரு தடவை யாராவது தப்பி தவறி இரவு நேரத்துல கேட்டா கூட மறந்து போய் அங்க வந்து சுப்பு சுல்தான் அந்த பேர் என்ன மாலிகாபூர் படையெடுப்புல வந்தது கிடையாது. இதுக்கு எழுநூறு ஆண்டு கால எட்நூறு ஆண்டு கால வரலாறு கிடையாது. இப்படி எஸ்டாப்ளிஷ் பண்றாங்க, நிறுவுகிறார்கள் தங்களுடைய என்று உரிமை கொண்டாடுவதற்காக அதை நிறுவுகிறார்கள். நிச்சயமாக அப்படியான கிடையவே கிடையாது. ஆகையினால நாமோ அந்த இடத்துல அந்த புனித மலை நக்கீரனார் திருமுருகாற்றுப்படையில பாடும்போது அந்த மலை எப்பேற்பட்ட புனித வாய்ந்த மலையாக இருந்ததோ அதே புனிதத்துவம் மிக்க மலையாக ஆக்குவோம். இன்றைக்கு கூடியிருப்பது அதனுடைய துவக்கம். தொடர்ந்து அந்த மலைக்காக, அந்த மலையை காப்பதற்காக, அந்த மலையினுடைய புனிதத்தை காப்பதற்காக இந்துக்கள், முருக பக்தர்கள், தமிழால் முருகனை போற்றக்கூடியவர்கள் ஒன்றிணைந்து தொடர்ந்து போராடுவோம். கும்பமேளால் அங்க வர்ற கூட்டத்தை விட பெரிய கூட்டம் இந்த குமரனுக்காக வரும் என்பதை நாம உறுதிப்படுத்துவோம். இது அறிவிப்பு, இது அறிவிப்பு. அந்த அந்த குன்றத்தை, அதனுடைய புனிதத்தை காத்தே தீர்வோம். தமிழகத்திலே திருப்பரங்குன்றம் ஒரு திருப்பு முனையாக அமையும். எந்த தமிழகம் நாயன்மார்களும் ஆழ்வார்களும் சான்றோர்களும் பிறந்து வாழ்ந்த பூமியோ, புனித பூமியோ, இங்க நாத்திகத்திற்கெல்லாம் இடமில்லை, நாத்திகம் பேசுபவர்களுக்கும் இடமில்லை. ஒருத்தர் சொல்லிட்டார், இது பெரியார் மண் இல்ல, அவரே மண்ணுதான் அப்படின்னு.
ஆகையினால நாத்திகத்திற்கு இடமில்லை. இங்க இந்த முன்னுரையானது இன்று எழுதப்பட்டிருக்கிறது. நிறைவுரை அந்த புனிதத்தோடு இருக்கும். இது நம்முடைய நாம் எல்லாரும் சேர்ந்து செய்யக்கூடிய ஒரு மாபெரும் பணி. நாம் எல்லாரும் கையை உயர்த்தி அரோகரா சொல்லி அதை ஆமோதிக்க வேண்டும். அரோகரா, அரோகரா, அரோகரா.
அடுத்தபடியாக இந்த ஆர்ப்பாட்டத்தினுடைய நன்றி உரையாற்றுவதற்காக திரு பரமசிவம் அவர்கள், இந்து வழக்கறிஞர் முன்னணியுடைய மதுரை மாவட்ட தலைவர் அவர்கள் நன்றி உரையாற்றுவார்கள்.
இந்த கூட்டம் ஆறு மணிக்கு முடியும்னா ஆறு மணிக்கு முடியும். இவ்வளவு கட்டுப்பாடா இருக்கிற எங்களுக்கு அங்க என்னெல்லாம் செய்திருக்க முடியும்? முடியுமா முடியாதா? நாங்க சட்டத்தை மதிக்கிறோம். அதனால இந்த சகிப்புத்தன்மையை என்ன நினைக்க கூடாது, இளிச்சவாய்த்தனம் நினைக்க கூடாது. அதனால இங்க இருக்கக்கூடிய காவல்துறை அன்பர்களுக்கு மீண்டும் ஒரு வேண்டுகோள், உங்களுடைய கெடுபிடி எல்லாம் தயவு செய்து இந்த குண்டு கிண்டு என்ஐஏ இப்படி எல்லாம் வராங்க பாருங்க, அவங்க சம்பந்தமான விஷயங்கள்ல கொஞ்சம் கவனத்தை கொடுத்து நாட்டை பாதுகாக்கிறதுல கொஞ்சம் கவனம்.